அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வானிலை நிலவரம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் இணைப்பில் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உறவினர்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி இது உண்மை அறியான அறிக்கையாக பட்டுச்சுன்னா அவங்களையும் இதை பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், முக்கியமாக லைக் பண்ண சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகளுக்கு இதை கொண்டு போய் சேருங்க. அவங்க எதாவது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரைட்டுங்களா? நம்ம இப்போ வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்போ வந்து 2 நாளாக ஒரு மழையும் கிடையாது, நிர்மலமான வானம். மோன்தா புயல் வடகிழக்கு மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம் இப்படி போயிட்டுருக்கு. அங்கே போய் கனமழையை கொடுத்துட்ருக்கு. தென்மேற்கு பருவமழை காலம் மாதிரி மழையை கொடுத்துட்ருக்கு. அதாவது வந்து மொத மொத வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்தப்போ ஒரு சுழற்சி போய் அரபிக்கடலுக்கு போய் தாழ்வு மண்டலமாக அங்கேயே, அதாவது வந்து அரபிக்கடல்லையே அந்த குஜராத் ஓரமாகவே டேரா போட்டுக்கிட்டு அங்கேயே சுற்றிட்டு கிடக்கு. அதுக்கப்புறம் மோந்தா 2 1 கலைஞ்சி போச்சு, மோந்தா புயல் கரை கடந்து போயிடுச்சு. அங்கே இந்த பக்கம் மெலிசா புயலே பெரிய ஒரு சைக்ளோனே அதுவும் காலி பண்ணிட்டு போயிடுச்சு. இது மட்டும் 10 நாளாக நவுறாமல் அப்படியே இருந்து ஒரு தாழ்வு மண்டலமாலாம் இல்லை, ஒரு இதாக கரை கடந்து 2ஆம் தேதி போயிடும். மோன்தா புயலும் இப்போ தாழ்வு மண்டலமாக கரை கடந்துகிட்டு இருக்கு வடகிழக்கு மாநிலங்களில், அதுவும் போயிடும். இப்போ இது ரெண்டுமே காற்றை கட்டுப்படுத்தி வச்சிட்ருக்கு. இப்போ நமக்கு வர்ற காற்று எல்லாமே தென்மேற்கு பருவமழை காலத்தில் வர்ற காற்று மாதிரி வருது. ரைட்டுங்களா? அதில் வந்து நீராவி எதுவும் கிடையாது, குளிர்விக்கிறதுக்கு ஒரு அமைப்பும் கிடையாது. இந்த படத்தில் சொல்கிற மாதிரி வெறும் காற்று தாங்க வருது அப்படிங்கிற கதையாக இருக்குது. இந்த நிலமை மாறப்போகுது. நம்ம நினச்சோம் கிட்டத்தட்ட ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கும்னு நினச்சோம். நிச்சயமாக இல்லை. இன்றைக்கி 31 வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை எதிர்பார்த்தேன். ஞாயிற்றுக்கிழமை மதியமே வட மாவட்டங்கள்லாம் வெப்பசலன இடிமழை வரப்போகுது. இதுக்கு காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கிட்ட நம்ம ஆந்திரா கிட்ட ஒரு அப்பர் ஏர் சைக்ளோன் சின்னதாக ஒரு சுழற்சி ஒன்று ஏற்பட போகுது. அடுத்தது வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்துடுவோம் இப்போ. அதாவது அக்டோபர் 18 டு அக்டோபர் 23 அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சிங்களேன். இப்போது வந்து நவம்பர் 5 டு நவம்பர் 10 சொல்லியிருந்தோம்ல, அது வந்து நவம்பர் 3 வருது. நவம்பர் 19 டு நவம்பர் 20, ஐப்பசி 19 டு 24, அப்புறம் நவம்பர் 11 டு 17, ஐப்பசி 25 டு கார்த்திகை 1. இதுதான் புதுசாக நான் சேர்த்துருக்கேன், அது வந்து விட்டு போயிருந்தது. அப்புறம் நவம்பர் 11 டு 23, கார்த்திகை 2 டு 7, அதுதான் புயல் சின்னம். அதுக்கப்புறம் கார்த்திகை 8 டு 13, அதுவும் ரெட்டை புயலாக இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வரும்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறேன் நான். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கும். அதுக்கப்புறம் கார்த்திகை 13 டு 22, அதாவது கார்த்திகை மாதத்தில் கேப்பே கிடையாதுங்க. அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்கள்ல, நாங்கள் வந்து சூரியனையே பார்க்கல ஒரு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சே இருந்திருக்கு. என் வயசுக்கே நான் பார்த்துருக்கேன், 62 வயசுக்கு நானே பார்த்துருக்கேன். சூரியனே இல்லாமல் இருந்த நாட்கள்லாம் உண்டு. தொடர் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து மேகவெடிப்பு மழையெல்லாம் இல்லை, தொடர் மழையாக அப்படியே பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போல்லாம் இந்த கணக்கெல்லாம் கிடையாது. புயலுக்கு பேர் வச்சதே இப்போ தானேங்க, 30 வருஷமாக தானே, 30 வருஷம் கூட இல்லை, 20 வருஷமாக தானே. ரைட்டு. அடுத்தது வந்து மோத்தா முடிஞ்சிடுச்சு. அடுத்தது வந்து யுனைடெட் அரேபிய எமிரேட்ஸ் வைக்கிறது சென்னியாருங்கிற புயல் பேர். அடுத்தது ஏமன் வைக்கிறது டிட்வா. இதுதான் நம்ம டெல்டாவில் இரட்டை புயல்கள் கரை கிடக்கிறதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பங்களாதேஷ் அர்னாப், அப்புறம் இந்தியா வச்ச பேர் முரசு, அப்புறம் ஈரான் வச்ச பேர் அக்வான். இதெல்லாம் இந்த அஞ்சுமே இந்த காலத்துக்குள்ளே வந்து போயிடுன்னு நினைக்கிறேன். ரைட்டு. இப்போ வந்து நெகட்டிவ் ஐஓடி இண்டெக்ஸ் வந்து எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு -1.62. இது வந்து வரலாற்றிலே கிடையாதான். இது மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு ஏகப்பட்ட நிகழ்வுகள், தொடர் நிகழ்வுகள், சங்கிலி தொடர் போல நிகழ்வுகள் தொடர்ந்து வரும். இது வந்து ஏமன்ட்டு எங்குன்ட்டு ஒரு வந்து அதாவது மியான்பட்ட அந்த எங்குங்கிற இடத்துல அந்த நிகழ்வு உருவாகுது. அரபிக்கடல் நிகழ்வுகிட்ட அது வந்து ஒருங்கிணைந்து சேர்த்து சுற்றும். சுற்றிக்கிட்டு இப்போ வந்து இது எந்த கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்கு? அது வரைக்கும் தென்மேற்கு பருவமழைக்கு தென்மேற்கு பருவக்காற்று மாதிரி வர்றதை பார்க்கலாம் நீங்கள். அப்போ தான் வடகிழக்கு பருவமாற்றே உள்ளே நுழையுது. ரைட்டுங்களா? இது வந்து எத்தனாம் தேதி? 3ஆம் தேதி 4ஆம் தேதியே வந்து இந்த சுழற்சிக்கு வந்துடுது. அது கிட்டக்கிட்ட நேராக டெல்டா கிட்ட வந்து அந்த இந்த நீளமாக ஒன்று தெரியுது பாருங்கள். அதாவது வந்து ஒரு ட்ராப் மாதிரி, ட்ராப்புன்னா ஒரு தாழி அமைப்பு மாதிரி வந்து சேர்ந்து சுற்றுதுங்க. சுற்றிக்கிட்டு இதே மீன் டைம் என்ன பண்ணுதுன்னா மன்னார் வளைகுடாக்கிட்ட ஒரு சுழற்சி ஒன்று உருவாக போகுது. அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு கனமழை. இது வடகிழக்கு பருவமழையா தென்மேற்கு பருவமழையான்னு தெரியாமல் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கே மழையை தரப்போகுது. அதாவது அது இந்த மன்னார் வளைகுடாட்ட நான் எப்போதுமே சொல்லியிருப்பேன், ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா அது காலி பண்ணாமல் போகாதுன்னு சொல்லிட்டு. அந்த நிகழ்வு அரபிக்கடலுக்கு போயிடுச்சு. இந்த மோந்தா ஒரு தாழ்வு மண்டலம் அரபிக்கடலில் இருந்ததுக்கு ஒருத்தர் எழுதியிருந்தார், இந்திய பாரத தேசத்தில் இரு பக்கங்களிலும் இரு சக்கரங்கள், என்ன நடக்கப் போகிறது, தாங்குமா இந்தியா என்னென்னமோ எழுந்தார். அந்த மாதிரி இவங்க நம்ம மீம்ஸ் எல்லாம் போட முடியாது. ஆனால் வந்து இப்போ பாருங்களேன், நவம்பர் 15க்கு மேலே வர்ற மீம்ஸை பார்த்தா இந்த டிவிக்காரவங்க அப்படியே கலங்கடிச்சிருவாங்க. நமக்கே வந்து டெல்டாவுக்கு வரணும்னா நிச்சயமாக சென்னைக்கு கடுமையான மழை, 30-40 சென்டிமீட்டர் மழை பெய்யும். சராசரி மழையே நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் 435ஆம். இப்போயே வந்து அக்டோபர்லேயே 235 முடிஞ்சு போச்சு. டெல்டாவிலலாம் கூட சராசரி தமிழ்நாட்டில், அதாவது வந்து ராமநாதபுரம்லாம் சேர்த்து நமக்கு வந்து 1000 கிட்டத்தட்ட 100 சென்டிமீட்டர் மழை. இதில் வந்து இந்த ரெண்டு புயலுமே 50 சென்டிமீட்டர் கொடுத்துரும். அப்போ வந்து டெல்டா தாங்குமா அப்படிங்கிறது வந்து உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். இது ரெண்டும் நிச்சயிக்கப்பட்டது. இதில் எந்த விதமான மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. 100%, 99.9%. இந்த ஜெம்ஸு இதுக்கு போடுவாங்கள்ல, இது வந்து கிருமிகளை அழிக்கிறது 99 புள்ளி, அந்த மாதிரி நான் சொல்கிறேன். இதில் வந்து மாற்று கருத்துக்கே வேலையே கிடையாது. 2ஆம் தேதியே வட மாவட்டங்கள் வெப்பசலன இடிமழை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வெறும் குளிர்காற்று தான் வரும் அங்கேருந்து, வடமேற்குலேருந்து. ஏன்னா எந்த நிகழ்வும் இல்லை, நிர்மலமான வானம் அங்கேருந்து வருது. வர்றப்ப என்ன பண்ணும், வெறும் குளிர்காற்று தான். அது குளிர் இருக்கிறது காற்று இது இல்லை, அந்த குளிர்காற்று வெப்ப நீராவி கிடையாது. அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வெப்பமடைந்து வர்றப்பயே வெப்பமடைஞ்சு வரும். பகலில் வந்து சாயங்காலத்துக்கு மேலே கடற்கரை ஓரத்தில் குளிர் வீச்சு மழை பெய்யும். 3ஆம் தேதி நீங்கள் பார்க்கலாம். சிகப்பாக, அதுவும் எஸ்பெஷலி அந்த புதுச்சேரிக்கு கீழே தான் அதை போட்டுட்டே இருக்காங்க. மாடல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னா 2-3 மாடல் நான் பார்த்துட்டேன். ரொம்ப போட்டோம்னு வச்சிங்களேன் வீடியோ பெருசாக போகும், ரைட்டுங்களா? நான் பார்த்ததை சொல்கிறேன். மாடல், அதாவது வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, மாடல் மாற்றிக்குது. இப்போ 2 நாள் முன்னாடி இதெல்லாம் காட்டிச்சா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா விடிஞ்ச உடனே அடுத்த ரன்னை மாற்றிக்கும். ஒரு நாளைக்கு 4 ரன் எடுக்குது ஒரு ஒரு மாடலும், ஒரு மாடல் 3 ரன் எடுக்குது. அதனால் இது வந்து ஒரு கடுமையான ஒரு மழையை திருப்பி ஒரு மழைக்காலம், மீண்டும் ஒரு மழை காலத்தில் மழைக்காலம் தானே. அதான் இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவமழை காலத்தில் வந்து வடகிழக்கு பருவமழை மாதிரி மழை பெஞ்சுது, வடகிழக்கு பருவமழை காலத்தில் தென்மேற்கு பருவமழை மாதிரி மழை பெய்யுது, ரைட்டுங்களா? இந்த லட்சணத்தில் டெல்லியில் மாசு கட்டுப்பாட்டை குறைக்க வந்து செயற்கை மழை உருவாக்குறதுக்கு பிளேன் விட்ருக்காங்க. சில்வர் அயோடின் விட்டு போய் தெளிக்கிறதுக்கு 2 நாள் வச்சுட்டு கான்பூர் ஐஐடியிலேருந்து கொண்டாந்து விட்டுருந்துருக்காங்க. அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதாவது டெல்லியில் காற்று மாசை குறைக்க 3.2 கோடி செலவில் செயற்கை மழை பெய்விக்க ஐஐடி கான்பூர் மேற்கொண்ட முயற்சி தோல்வி. அதாவது 8 6000 உயரத்தில், அதாவது வந்து ஐஎம்டியை கேட்டாங்களாம், எங்கே மேகம் இருக்கிறப்ப கரெக்டாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி கான்பூர்லேருந்து போய் அதெல்லாம் தெளித்து பார்த்துருக்காங்க. ஆனால் சரியான ஈரப்பதம் இல்லாததுனால மழை பெய்யலை. இப்படியே இயற்கையை இந்த மாதிரி கெடுத்தா அது என்ன பண்ணும்? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? இதை நம்ம சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னே தெரியல. எவ்வளோ மெத்த படித்தவங்க இருக்காங்க. வந்து இந்த மாதிரி வந்து நம்மளே வந்து நமக்கே ஆய்ப்பு வச்சுக்கிறது அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல. ஏற்கனவே தலைகீழ மாறி போய் கிடக்கு. செயற்கை மழை வேற டெல்லியில் மொத மொத என்ன மாசு கட்டுப்பாட்டை மழை பெஞ்சால் குறைஞ்சிருமா, அதுக்கப்புறம் எங்கேயாவது வைக்க கொளுத்தி விடுவான் அங்கே வடக்க, திருப்பி வந்து மாசு வந்துடும். செயற்கை மேகம் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். ஐஎம்டியை கேட்டு எவ்வளோ செலவு, அது வந்து ஃபெயிலியராக, நல்ல வேலை ஃபெயிலியர் என்னை பொறுத்த வரைக்கும்.
என்ன நடக்குதுன்னே தெரியல. இவங்களே குட்டிச்சோறாக்கி போயிடுவாங்க. இயற்கையை நம்மளே கெடுக்கிறோம். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதில் வந்து மாற்று கருத்து அனைவருக்கும் இருக்கலாம், இல்லைன்னா சொல்ல முடியாது. இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. அதனால தான் அந்த துபாயில் இதில் அதெல்லாம் வந்து பாலைவனத்துலலாம் வெள்ளம் போனதெல்லாம் நம்ம போன 2 வருஷமாக பார்க்குறோம். இதெல்லாம் அவங்களாம் எல்லாம் பண்ணியிருப்பாங்க போல தான் இருக்குது. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, அதெல்லாம் அதான் நான் சொல்கிறது. சரி, இப்போ வந்து எல்னினோ பார்க்குறோம். பார்த்தா வந்து ஆனால் வந்து 3, அதாவது ஸ்டாஸ் நினோ 3.4 இண்டெக்ஸில் வந்து காட்டுறது வந்து 1.2 தான். ஆனால் இதுக்கு வந்து பேரலாக உள்ளது பாசிட்டில் வந்து 1.62 போயிடுச்சு. அதனால் வெப்பம் அதிகரிச்சிருக்குங்கிறது அங்கே அதிகரிச்சுன்னா என்ன பண்ணும்? வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க நிகழ்வுகள் அதிகரிக்கும். தொடர் நிகழ்வுகளாக சங்கிலி தொடர் மாதிரி நிகழ்வுகள் வரும். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, இவ்வளவும் அனலைஸ் பண்ணி தான் நாங்கள் சொல்கிறோம். அதாவது வந்து சும்மா நாச்சும் குருட்டம் பார்க்கா சொல்லிட்டு போகிறதில்ல. இதையும் தாண்டி மாற்றங்கள் நிகழுது. அதாவது நேபாளையே கணிக்க முடியல. ஐஎம்டி என்ன சொல்லிட்டு இருந்துச்சு ஒரு 10 நாள் முன்னாடி? அந்தமான்ட்ட இருக்கிறது தான் புயலாகும் நான் மட்டும் சொல்லிகிட்டே இருந்தேன். இல்லை, இலங்கைகிட்ட இருக்கிறது தான் வந்து ஒரு தாழ்வு பகுதியாகி நிச்சயமாக மரக்காணத்துக்கிட்ட கறக்கும்னா மரக்காணத்துக்கிட்ட அது வந்து அப்படியே கரையை கடந்து போச்சா இல்லையா? அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றும் நம்ம வந்து பண்ணுறது கரெக்டாக இருக்குங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷம். ஒரு சரியான தகவல்களை உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி தான் சொல்கிறேன். இப்போ 2ஆம் தேதி மழை ஆரம்பிக்க போகுது. 3ஆம் தேதி மாலை இரவு மழை, 4ஆம் தேதியில் மதியமே வந்துடும் மாலை இரவு மழை. அதனால் இப்போ இன்றைக்கி ஒருத்தவங்க கேட்டாங்க, சும்மா விளையாட்டாக கேட்டாரா நக்கலாக கேட்டாரான்னு தெரியல, என்னங்க மழை எப்போங்க பெய்யும், என்ன எதை பாதிச்சிச்சா? இல்லைங்க, எல்லாம் காயுது, பம்பு செட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, ரொம்ப காய்ச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னார். நக்கலாக என்னன்னு தெரியல. அவருக்கெல்லாம் வந்து பதில் வந்து 3ஆம் தேதிக்கு மேலே இருக்குது. 15ஆம் தேதிக்கு மேலே நிறைய பதில் கிடைக்கும் அவங்களுக்கு. வானம் அவங்களுக்கான பதிலை கொடுக்கும். நான் சாபம்லாம் விடலை, நம்ம சொன்னது ஏதோ பொய்ங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். எத்தனாவது ஃபேஸுக்கு போயிடுச்சு? 1, 2, 3, 4வது ஃபேஸுக்கு போயிடுச்சு. 5 இல்லை 5ல் நிற்கிது, 5 6ல் நிற்கிது. இது வந்து ஒரு சுத்த சுற்றிட்டு வர்றதுக்கு. அதனால தான் எல்லா வானிலை ஆய்வாளர்களும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஓ இண்டெக்ஸு வந்து கீழே போயிடுச்சு, அது பூஸ்ட் பண்ணாது, ராஸ்பி வேவ்ஸும் அதாவது நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைகளும் இல்லை. நான் சொல்கிறேன், ஐடிசிஎஸ்எட் கீழே இறங்கிடுச்சு. ஐடிசிசிஎஸ்எட் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அதாவது இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோனுங்கிற வெப்பமண்டல காற்று குவிதல் பகுதி கீழே வந்துருச்சு. அப்படிங்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நிகழ்வுகள் இங்கே தான் உருவாகணும். ஆனால் எம்ஜிஓ இருந்தால் இன்னும் அதிகமான நிகழ்வுகள் நமக்கு வரும், அதில் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஆனால் இது வந்து அதனால தான் சுழற்சியாக இருக்குது. இதே சுழற்சி எம்ஜிஓவாக இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு புயலாக மாதிரி டெல்டாவை தாக்கியிருக்கும். இப்போ வர்ற 3ஆம் தேதி 5ஆம் தேதி இதே. ஆனால் எம்ஜிஓ இல்லை அதுக்கு, அதனால் போயிடுச்சு. ரைட்டு, விட்டுருங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருப்பி அடுத்த சுற்று எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரிலாம். ஒன்றாவது ஃபேஸுக்கு அந்த கூர்ந்து அதை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதம் ஒரு 16 18 தேதிக்கெல்லாம் வந்துடுது. அதனால தான் நான் போட்டிருக்கேன். என்னுடைய அந்த இதை எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. இதில் எதுவுமே தப்பில்லை, இது வரைக்கும் தப்பாது. அதனால் நிச்சயமான மழைங்கிறது வந்து நிச்சயிக்கப்பட்டது. 3ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதிக்கு 7லேருந்து 8 9 10 கொஞ்சம் மழை குறைச்சலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10ஆம் தேதியிலேருந்து தொடர் மழைங்க. 2 நிகழ்வு டிசம்பருக்குள்ளே 2 புயல் சின்னம் ஒரு அளக்கி எடுத்துருந்தான் நான் நினைக்கிறேன். மழை வந்து இந்த 3ஆம் தேதி 4ஆம் தேதி மழை பிரிஸ்கிரிப்ஷன் சார்ட் இது, அதாவது மழை எப்படி பெய்யும்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் இது. நிச்சயமான மழைங்கிறது வந்து நமக்கு நிச்சயிக்கப்பட்டது. இது வந்து நம்ம விளையாட்டுக்கு சொல்லலை. இது வந்து 2ஆம் தேதிக்குள்ளே என்ன வேலையும் அரப்பு வேலையாக இருந்துச்சுன்னா, அறுவடை வேலையாக இருந்துச்சுன்னா முடிச்சிருங்க. வடிகாலை வெட்டுறவங்க வடிகாலை வெட்டி வச்சிருங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் தண்ணி வந்து வடியவே இல்லை, சுத்தமாக வடியவே இல்லை. இன்றைக்கி கூட நான் உழவடிச்சு போட்டேன். ஏன்னா பிள்ளை இருக்குது உழவடிச்சு போடுவேன்னு சொல்லிட்டு தான் போட்டேன். நான் நடலை, உழவடிச்சு போட்டிருக்கேன். அதனால் உழாமல் இருக்கக்கூடாது, கெட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு உழவடிச்சும் போட்டேன். அதனால் ஆனால் தண்ணி சரியான தண்ணி எனக்கு மேலே உள்ள, அதாவது எனக்கு கீழே உள்ளவங்களாம் தண்ணியே பாயிலையாம். ஏன்னா வாய்க்கால் என்ன லட்சணமாக வெட்டியிருக்காங்க. அதனால் வடிகாலெலாம் வெட்டி வச்சிங்க. இல்லைன்னா இந்த வாட்டி ரோடு பிறண்டு தண்ணி போடுறதுங்கிறது நிச்சயம். ஏன்னா வடிகால் அடைச்சாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? தண்ணி அதனுடைய வழிப்பாதையை தானாக தேடிக்கும். ரோடு பிறண்டு தான் தண்ணி போகும். ஏன்னா கடுமையான மழை, மிக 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 கடுமையான மழைங்கிறது நவம்பர் ரெண்டாவது வாரத்திலேருந்து, ரெண்டாவது வாரம் கடைசியிலேருந்து மூணாவது வாரத்திலேருந்து டிசம்பர் முதல் வாரத்துக்குள்ளே ஒரு வழி பண்ணிடும். 50 சென்டிமீட்டர் மழையை தாங்கி ஆகணும் குறைச்சலாக. என்னுடைய கணக்குப்படி டெல்டா பகுதி வந்து 1200 மில்லிமீட்டர் மழையை இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெற்றுவிடுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதில் வந்து மேகவடிப்பு மழை மாதிரி குறைந்த நேரத்திலேயே அதிக மழை பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுதான் இப்போ தாங்கிறதுக்கான சமவெளி பகுதியாக இருந்தாலும் தாங்காது. ஏன்னா தண்ணி சேச்சுரேஷன் இழுக்கலை, தண்ணி இழுப்பு குறைஞ்சி போச்சு. இப்போ பம்பு செட்டு ஓடிட்டு இருக்கிறதெல்லாம் அப்புறம் வடி வைக்கிறதுக்கு பம்பு செட்டை திருப்பி விட்டு இறக்கிற மாதிரி ஆகிடும். என்னத்த சொல்கிறது, இந்த இடைவெளி வந்து ஒரு அருமையான இடைவெளி. நடவு நடாதவங்கெல்லாம் நட்டுட்டாங்க. எருவு போடுறவங்க எருவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. யூரியா இறங்கிட்டு இருக்கு, பொட்டாஷ் இறங்கிட்டு இருக்கு. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.